ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் 58இல் கட்டத்தில் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பாருங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? குறுக்கு பெருக்கல் விதியை பயன்படுத்தி பெட்டியை நிரப்புக. 1/8 = 5 பை இது காலியான இடத்துக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். குறுக்கு பெருக்கல் நம்ம பயன்படுத்தினா பாருங்கள், குறுக்கு பெருக்கல் விதியின் படி. அப்போ விதியின் படினா இது பெருக்கணும், இதுவும் இதுவும் பெருக்கணும், இதுவும் இதுவும் பெருக்கணும். அப்போ பாருங்கள், 1 பெருக்கல் காலியானது is equal to என்னது? 8 பெருக்கல் 5. அப்போ பெருக்கல் இந்த கட்டம் அப்படியே தான் இருக்கும். Is equal to 8 5 எவ்வளோ? 40. அப்போ ஒன்னோட எந்த நம்பர் பெருக்கணும்? 40, 40 தான். அப்போ இந்த கட்டத்துலேயும் 40 தான் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1/8 is equal to 5 by இங்கே 40ன்னு வரும் இந்த கட்டத்தில். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின், 1 முதல் 9 வரை உள்ள இலக்கங்களை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி முடிந்த அளவு விகித சமன்களை எழுதுகன்னு சொல்லி எடுத்துக்காட்டாக பாருங்கள், 2/4 is equal to 3/6. 1லேருந்து 9 வரையுள்ள இலக்கங்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க, வர நம்பரே வரலை. ஆனால் பாருங்கள், இது விகித சமம். 2 6 பெருக்குனிங்கன்னா 12, 3 4 பெருக்குனிங்கன்னா 12. அப்போ விகித சமம் தானே. இதே மாதிரி நம்ம எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எழுதுங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கனால இதுவும் எடுத்து எழுதிக்காங்க. 1 என்னது? 2/4 is equal to 3/6. ரெண்டாவது என்ன எடுக்கலாம்? 1/2 is equal to 4/8. அப்போது இது பெருக்குனிங்கன்னா ஓர் எட்டு எட்டு, 4 2 8. அப்போ 8 தானே கரெக்டாக வருதுங்களா? ரெண்டுமே ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா 3/6 is equal to 4/8. அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா 3 8 24, 6 4 24. அப்போ 24 கரெக்டாக ஆன்சர் வருதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், நாலாவது என்ன எடுக்கலாம்? 1/4 is equal to 2/8. அப்போ ஓர் எட்டு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, இந்த மாதிரி எடுக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சாவது 3/4 is equal to 6/8. அப்போ 3 8 24, 6 4 24. இது பாருங்கள், இருக்கிற மாதிரியே வருதுன்னு சொல்லாதீங்க. இங்கே 1/2, ஆனால் இங்கே 1/4, இங்கே 4/8, ஆனால் இங்கே 2/8. புரிஞ்சுதுங்களா? குழப்பிக்காதீங்க. அதுக்கப்புறம் ஆறாவது வந்து 1/3 is equal to 2/6. அப்போ இருக்குன்னா ஓர் ஆறு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, அப்போ 6 கரெக்டாக வருது. அதே மாதிரி 2/6 is equal to 3/9. அப்போ 2 9 18, 3 6 18. அப்போ கரெக்டாக வருதுங்களா? எல்லாமே இது பார்த்திங்கன்னா எல்லாமே விகித சமம், அவ்வளோதான் வரும் இதுக்குள்ளே. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.